யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்தில் இன்று நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் நாமல் ராஜபக்ச கலந்து கொண்டார்.
උතුරු ප්‍රදේශයට අපි සංවර්ධනය
மஹிந்த ராஜபக்சவின் காலத்தில்தான் வடக்கு பகுதிக்கு அபிவிருத்தி திட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. வீதிகள் செப்பனிடப்பட்டு, பாடசாலைகள் அபிவிருத்தி செய்யப்பட்டு, கோயில்கள் திருத்தப்பட்டு, விவசாயம் செய்வதற்கான, மீன்பிடியில் ஈடுபடுவதற்கான மற்றும் தொழில் செய்வதற்கான சூழலை ஏற்படுத்தியது ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பின்னர் வடக்கிற்கு அபிவிருத்திகள் வரவில்லை. யாழ்ப்பாணத்திற்கு சர்வதேச ரீதியிலான மைதானங்கள், தொழில்நுட்பத்துறையும் நிறுவப்பட வேண்டும். அதேபோன்ற யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை சர்வதேச தரத்தில் மேலும் அபிவிருத்தி செய்தல் அவசியம். தெற்கிலுள்ள பிள்ளைகளுக்கு கிடைக்கின்ற அனைத்து சலுகைகளும் வடக்கிலுள்ள பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும். தமிழ் மொழியை தேசிய மொழியாக சிங்களத்தை போன்று பாதுகாக்க வேண்டும்.
ප්‍රොටෙක්ට් කරන්න.
இதேவேளை யாழ் ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
thirteen amendment එකේ පොලිස් සහ ලෑන්ඩ් පවර්ස් කියන නැත්නම් පොලිස්
பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தில் உள்ள போலீஸ் மற்றும் காணி அதிகாரம் எட்டு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிகளும் அவர்களின் தேர்தல் கொள்கை பிரகடனங்களை வெளியிட்டுள்ளனர்.
විධායක ජනාධිපතිවරු නව දෙනෙක් අට දෙනෙක් මේ වෙනකොට මැතිවරණ ප්‍රකාශනවල පළ කරලා. දෙදහස් පහළොවේ යහපාලන ආණ්ඩුව පත්තුනේම thirteen plus නැත්නම් thirteen amendment එක fully implement කරනවා කියන පොරොන්දුව මත.
பதிமூன்று பிளஸ் அல்லது பதிமூன்றாவது அரசியலமைப்பு முழுமையாக அமுல்படுத்தப்படுவதாக தெரிவித்தே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது.
හැබැයි ඒක කරේ නැහැ. රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමාත් අවුරුදු දෙකක් හිටියා.
ஆனால் அதை செய்யவில்லை.
ඒක කරේ නැහැ.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இரண்டு வருடங்கள் இருந்தார்.
ඉතින් තවදුරටත් මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමා thirteen plus දෙනවා කියන කාරණේ මත බැහැ කරා.
அவரும் அதை செய்யவில்லை. ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் பதிமூன்று பிளஸை தருவதாக சொல்லி வந்தார்.
ඒකෙදි ඡන්ද තිබ්බා. අපි සතුටු වෙනවා, මම සතුටු වෙනවා ඉතිහාසයේ first time United Provinces Council election එක තිබ්බේ මහින්ද රාජපක්ෂ.
வரலாற்றில் முதன் முறையாக யுத்தத்திற்கு பின்னர் வடமாகாண சபை தேர்தலை Mahinda Rajapaksa நடத்தியதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
After the war.
அதற்கு முன்னரும் ஒரு முறையே நடைபெற்றது.
ඊට කලිනුත් එකම එක පාරයි තිබ්බේ.
மஹிந்த ராஜபக்சவிற்கு பின்னர் இதுவரை மாகாண சபை தேர்தல் நடத்தப்படவில்லை.
මේ මහින්ද රාජපක්ෂයෙන් පස්සේ අද වෙනකන් ප්‍රොවින්ෂල් කවුන්සිල් ඉලෙක්ෂන් එක නැහැ.
பதிமூன்றை அமுல்படுத்துவதாக சொல்லும் யாரும் தேர்தலை நடத்துவதாக வாக்குறுதி வழங்குவதில்லை.
ඉතින් thirteen plus දෙනවා කියලා thirteen දෙනවා කියලා පොරොන්දු වෙන කිසි කෙනෙක් ඉලෙක්ෂන් එක තියන්න පොරොන්දු වෙන්නේ නැහැ.
தேர்தல் ஒன்றை நடத்தாமல் பொய்யான பதிமூன்று போலீஸ் அதிகாரம் தொடர்பில் கதைத்து வேலையில்லை.
ඉලෙක්ෂන් එකක් තියන්නේ නැතුව බොරුවට thirteen ද පොලිස් ද ලෑන්ඩ් පවර්ස් ද ගැන කතා කරලා වැඩක් වෙන්නේ නැහැ.
நான் தேர்தலை நடத்துவேன் என்று வாக்குறுதி வழங்குவேன். எட்டு ஜனாதிபதிகள் அமுல்படுத்தாத போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்பது எங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு.
මම පොරොන්දු වෙනවා මං ඉලෙක්ෂන් එක තියනවා. හැබැයි ජනාධිපතිවරු අට දෙනෙක් ඉම්ප්ලිමන්ට් නොකරපු ලෑන්ඩ් ඇන්ඩ් පොලිස් පවර්ස් පිළිබඳව මගේ අපේ පක්ෂ මතය තමයි අපි ඒක ක්‍රියාත්මක කරන්නේ නැහැ.
அதை நடைமுறைப்படுத்துவோம் என என்னால் பொய் வாக்குறுதிகளை வழங்க முடியாது.
ඒක ක්‍රියාත්මක කරන්නේ නැහැ. ඒ වගේම ඒක ක්‍රියාත්මක කරනවා කියලා මට බොරු කියන්නත් බෑ. ජනාධිපතිවරු අට දෙනෙක් කරපු නැති එකක්.
இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச இன்று காலை யாழ் மறைமாவட்ட ஆயர் கலாநிதி ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஆண்டகையை சந்தித்தார். இதனையடுத்து நல்லூருக்கு சென்ற நாமல் ராஜபக்ச நல்லையாதீன குரு முதல்வர் ஸ்ரீல ஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளை சந்தித்து ஆசி பெற்றார்.